கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றியம் திருப்பாலாபந்தல் மற்றும் பூமாரி ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை அதிகாரிகளிடம் அளித்தனர். மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாமினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மாதம் தர்மபுரியில் ஊரக பகுதிகளில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் ஊரக பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் மேற்கு ஒன்றியம் திருப்பாலாபந்தல் மற்றும் பூமாரி ஊராட்சிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று நடைபெற்றது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களின் பல்வேறு கோரிக்கைகளை மனுக்களாக எழுதி அதிகாரிகளிலும் கொடுத்தனர். பல்வேறு துறைகளில் இருந்து வந்த அதிகாரிகள் அலுவலர்கள் அதனை பெற்றுக்கொண்டு ஒரு மாத காலத்திற்குள் அந்த மனுக்கள் மீது துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அந்த கோரிக்கை மனுக்கள் மீது தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தனர். இந்த நிகழ்வில் திருக்கோவிலூர் ஒன்றிய பெருந்தலைவர் அஞ்சலாட்சி அரசகுமார், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் குழந்தைவேல், வருவாய் வட்டாட்சியர் மாரியா பிள்ளை மற்றும் அரசு அதிகாரிகள், பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், பொதுமக்கள், மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக திமுக நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.
கண்டிப்பா கண்ணன் சார் வந்து எங்க திருப்பாலபந்தல் ஆரோக்கியம் இருக்கிற காலத்துல இருந்து எனக்கு ரொம்ப எனக்கு நெருங்கிய நண்பர். அதனால இந்த மக்கள் சார்பாகவும் பூமாரி சார்பாகவும் நன்றி கூறி வாய்ப்பு நன்றி, வணக்கம்.
அதில் ஒரு சிறப்புமிக்க திட்டம் மக்களுடன் முதல்வர் திட்டம். இந்த மக்களுடன் முதல் மக்களுடன் முதல்வர், மக்களுடன் மக்களோடு இருக்காருன்ற அந்த திட்டத்தோட பேரு. துறைகள் என்ன துறைனா வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, விவசாயத்துறை, கால்நடைத்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை அப்படின்னு பல்வேறு பதினஞ்சு வகையான துறைகளுக்கு மக்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் இருக்கும், இந்த துறைக்கு போனா இந்த தேவையை நிறைவேற்றிக் கொள்ள முடியும், இந்த துறைக்கு போனா இந்த தேவைகளை நிறைவேற்றி நிறைவேற்றிக் கொள்ளப்படும் பதினஞ்சு துறைகளை மாண்புமிகு தமிழக முதல்வரே ஐடென்டி பண்ணி அடையாளம் காண்டு அங்க என்னென்ன சீக்கிரம் முப்பது நாள்ல என்னென்ன செஞ்சு கொடுத்துட முடியும் அந்த துறையில அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணி, அடுத்தது சைக்கிள் தராங்க. அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுமே இதெல்லாம் நீங்க விண்ணப்பமா கொடுத்தா இதெல்லாம் செஞ்சிருவாங்க. அதே போல ஊரக வளர்ச்சித்துறையில கனவு இல்ல திட்டம், இப்ப புதுசா கலைஞர் கனவு இல்ல திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. அதுதான் நீங்க விண்ணப்பிச்சு அந்த கூரை வீடா இருக்கிறவங்க பாதுகாப்பான தீப்பற்றாத வீடா கட்டிக்கலாம். அதே போல ஒவ்வொரு துறையிலுமே இப்ப விவசாயத்துறையில நிறைய இருக்கு. விவசாயத்துறையை பத்தி நம்ம யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்ல. நிறைய திட்டங்கள் இருக்கு.
மகாபலிபுரத்திலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இப்படி எதற்கெடுத்தாலும் தமிழகம் இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்கின்றீர்கள். இன்னைக்கு நம்முடைய பெண்களாக இருக்கக்கூடிய, குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய, பிள்ளைகளை பேணி பார்க்கக்கூடிய மகளிர்கள் இன்னைக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பெற்று வருகிறீர்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் கிடைக்க வேண்டும் என்றால் கிடைக்காதவர்களுக்கும் மீண்டும் வழங்க வேண்டும் என்ற நம்முடைய மாநில நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் தெரிவித்துள்ளார்கள். கிடைக்காதவர்கள் நீங்கள் ஏக்கத்தோடு பார்க்க வேண்டாம். ஏன் கிடைக்கவில்லை என்பது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இருந்தாலும் உங்களுடைய ஆவலை அவர்கள் பூர்த்தி செய்யும் வண்ணமாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் சொல்லியுள்ளார்கள், அனைவருக்கும் உரிமைத் தொகை வழங்க வேண்டும் என்று. அதோடு மட்டும் நீங்க எங்கேயாவது நினைத்து பார்க்கிறீங்களா? நம்ம காலையில ஏறினா மாலையில வரைக்கும் இங்க போற, அதாவது இந்த என்ன
அவர்களுக்கும் வட்டாட்சியர் அவர்களுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கும் எங்க கழக நிர்வாகிகளுக்கும் மற்ற அனைத்து அதிகாரிகளுக்கும் ஊராட்சியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு காவல்துறை, பத்திரிகை துறை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.